ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் மஞ்சுளா. இன்றைக்கு நாங்கள் சீரியலில் என்ட்ரி கொடுக்கும் வனிதாவை பற்றி பார்க்க போகிறோம். இவர் தமிழ் சினிமாவில் பிரபலத்தின் மகள் என்ற அடையாளத்துடன் அறிமுகமாகி சில படங்களில் ஹீரோயினாக நடித்துள்ளார். பின் காணாமல் போய்விட்டார். அதன் பிறகு நீண்ட இடைவெளிக்கு பிறகு பிக் பாஸ் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு மிகவும் பிரபலமானார். அந்த நிகழ்ச்சியின் பின் வனிதா ரியாலிட்டி ஷோக்களில் கலந்து கொள்வது, சீரியல்கள் நடிப்பது, படங்களில் நடிப்பதென பிஸியாக உள்ளார். இந்த நிலையில் நடிகை வனிதா விஜயகுமார் பிரபல சீரியலில் என்ட்ரி கொடுக்கிறார். ஜீ தமிழில் ஒளிபரப்பாகும் இதயம் சீரியலில் சரோஜா கதாபாத்திரத்தில் ஸ்பெஷல் என்ட்ரி கொடுக்கிறார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், எல்லா யூடியூபர்ஸும் வளர நீங்கள் மட்டும்தான் காரணம். அதே போலவே எனது சேனலும் வளர எனது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்ளும் நான் உங்கள் மஞ்சுளா. இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை நான் உங்கள் மஞ்சுளா. பாய்.